Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாவித்திரி தாமரையை கூட்டிட்டு நேராக போகிற
ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போறாங்க. ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போனதுமே பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க ராஜாங்கம். எதுக்காகடி இங்க வந்தீங்க? மறுபடியும் என்ன பழிய போட்டு என் பையனையும் இந்த குடும்பத்தையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போங்க நல்லா சொல்லி கோவப்படுறாங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், அதுக்காக இப்படியெல்லாம் வந்து பழி வாங்காதீங்கன்னு. சோத்துக்கு கூட வழி இல்லாம நாங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். உன் அண்ணன் தங்கச்சிங்களா பழகி இப்படி எல்லாம் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அண்ணன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், உங்க காலையும் கூட விழுறேன், நான் திருந்திட்டேன்னு என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ராஜாங்கம், இங்க பாரு, நான் மன்னிக்கிறது மன்னிக்காம போறது அப்பாற்பட்ட விஷயம். நீ சேது மேல பழி போட்ட தமிழ் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்ச, அவங்க ரெண்டு பேரும் மன்னிச்சா நீ தாராளமா இந்த வீட்டுக்குள்ள வரலான்னு சொல்றாங்க. ஆனாலும் அப்ப மாதிரி அதிகாரமெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த வீட்டுல ஒரு ஓரமா போடுறத தின்னுக்கிட்டு இருக்கிறதா இருந்தா இருங்க, அதுவும் தமிழும் மன்னிச்சா மட்டும்தான் இதுக்கும் வாய்ப்பு இருக்கு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாமரை சாவித்திரி கிட்ட, அம்மா போயும் போயும் அந்த தமிழ் காலில் விழுறதா, இதெல்லாம் எனக்கு வாய்ப்பே இல்லை, நடக்கவே நடக்காது, அவகிட்ட நான் காலில் விழுறதான்றாங்க. இங்க பாருடி, கஷ்டப்பட்டதை நினைச்சு பாரு, இங்க சுகமா இருக்கலாம், எத்தனை நாளைக்கு அந்த தமிழோட ஓட்டம் ஓடுதுன்னு பார்க்கலாம், மன்னிப்பு கேளுடின்றாங்க. இப்ப தாமரை தமிழ் கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.